நவம்பர் டிசம்பர் மாதம் பெய்திருப்ப மழையில் மிஜாங் புயல் தாக்கிய பிறகு தொடர்ந்து பெருநகர சென்னை மாநகராட்சியில் பெருநகர சென்னை மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் சாலை ஓரங்களில் மழைநீர் வடிகால்களில் கெனால் பகுதிகளில் தொடர்ந்து ஜாகிங் பண்ணப்பட்டு வருகிறது இதிலிருந்தும் கூட பொதுமக்களிடையே இன்னும் கொசுதல் இருக்கிறது என்று தெரிவிக்கிறார்கள் தொடர்ந்து பெருநகர சென்னை மாநகராட்சியில் ஃபாகிங் செய்யப்பட்டு வருகிறது இன்று ஓட்டேரி நல்லா பகுதிக்குட்பட்டு ட்ரோன் ஃபாகிங் வந்து மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களும் இப்பகுதியின் மண்டல குழு தலைவர் சரிதா மகேஷ் அவர்களும் பெருநகர சென்னை மாநகராட்சி இணை ஆணையர் சுகாதாரம் அவர்களும் சிபி ஹெல்த் ஆஃபீஸர் அவர்களும் சிஜிபி அவர்களும் இணைந்து இப்பகுதியில் ட்ரோன் ஃபாகிங் வந்து துவங்கி இருக்கிறோம் இதுவரை சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து ஒவ்வொரு பகுதிகளாக ஒவ்வொரு தெருவாரியாக வீடு வீடாக சென்று இந்த ஃபாகிங் பண்ணப்பட்டு வருகிறது சென்னை மாநகராட்சிக்குட்பட்டு கம்ப்ரஸர் ஸ்ப்ரேயர் என்று சொல்லக்கூடிய ஃபாகிங் மிஷின் நானூற்றி நாற்பது எண்ணிக்கையில் உள்ளது அதே போல் பவர் ஸ்ப்ரேயர் என்ற மிஷின் நூற்றி ஒன்பது எண்ணிக்கையில் உள்ளது அதேபோல் பேட்ரி ஸ்ப்ரேயர் என்ற மிஷின் இரநூத்தி எண்பத்தி ஏழு உள்ளது ஹேண்ட் ஃபாகிங் மிஷின் என்று சொல்லக்கூடிய வீடு வீடாக சென்று கொசு தெளிப்பான்கள் அடிக்கக்கூடிய மிஷின் இரநூத்தி பத்தொம்போதாக உள்ளது அதேபோல் மினி ஃபாகிங் மிஷின் என்று சொல்லக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பகுதிகளில் அடிக்கக்கூடிய இந்த மிஷினும் எட்டு உள்ளது கூடுதலாக வெஹிக்கல் மவுண்டட் ஃபாகிங் மிஷின் முக்கியமான சாலைகள் பிஆர்ஆர் பகுதிகளெல்லாம் இந்த வெஹிக்கல் மவுண்டட் ஃபாகிங் மிஷனை யூஸ் பண்ணுறோம் ஸோ அது எண்ணிக்கையில் அறுபத்தெட்டாக உள்ளது தொடர்ந்து வட்டாரத்துக்கு இரண்டாக ஆறு ட்ரோன் ஃபாகிங் வந்து கடந்த ஆண்டும் சென்னை மாநகராட்சி சார்பாக அனைத்து கெனால் பகுதிகளிலும் இந்த கொசு தெளிப்பான் மருந்துகள் தெளிக்கப்பட்டது ஆண்டும் வந்து ஆறு ட்ரோன் ஃபாகிங் கொண்ட மிஷன் வந்து தெளிக்கப்படும் ஒவ்வொரு கெனால் பகுதிகளிலும் இந்த ஆயில் ஸ்ப்ரே வந்து கூடப்படும் இன்று அது துவக்கமாக ஹோட்டலினாலுக்கு உட்பட்ட பகுதிகள் வந்து துவங்கப்பட்டிருக்கிறது இல்லை கடந்த நிதியாண்டிலே வந்து இந்த டபிள்யூஆர்டி துறையின் சார்பாக இந்த பகுதிகள் எல்லாம் ஸ்லட்ஜஸ் டீசில்ட்டிங் எல்லாமே பண்ணிட்டு வரோம் மழை காலங்களுக்கு ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னதாக இந்த பணிகள் எல்லாமே மேற்கொள்ளப்படும் கடந்த ஆண்டு வந்து இந்த பகுதிகள் அது சிறப்பாகவே நடைபெற்றது தொடர்ந்து இந்த ஆண்டும் இது கொட்டரி நல்லா ஃபுல் ஸ்ட்ரெச்சுக்குமே கூடுதலாக நீர்வளத்துறையில் வந்து கவனம் செலுத்துறதா சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக அதற்கான பணிகள் வந்து இந்த ஆண்டில் அடுத்த நிதியாண்டில் வந்து துவங்கப்படும் வசூலிக்கிற மாதிரி தெரியும் என்ன இல்லை அபராதங்கள் வசூலிக்கிறது தாண்டி வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு வந்து நாங்கள் தெரிவிக்கிறோம் இப்போ டெங்கு பார்த்திங்கன்னா அது நல்ல தண்ணியில் தான் உருவாகுது அப்படி இருக்கும்போது மாநகராட்சிக்கு சார்ந்த மலேரியா ஒர்க்கர்ஸ் எல்லாருமே வீடு வீடாக சென்று தண்ணிகள் சேகரிக்கப்படுதா அப்படின்ற பார்க்குறாங்க அதே போல் அவங்க எல்லாருக்குமே ப்ளீச்சிங் பவுடர் வழங்கப்படுது ஸோ தொடர்ந்து கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த இந்த டைமில் மார்ச் மாதம் வரைக்கும் முப்பத்தி ஒரு டெங்கு கேசஸ் பதிவாகிருந்த சூழலில் இந்த ஆண்டு வந்து பதினெட்டு கேஸ் தான் பதிவாயிருக்கு கம்மியாக இருக்குது அப்படி நம்ம பார்க்க போனால்

இல்லை அந்த ஒரு சூழலுக்காக இல்லை சென்னை மாநகராட்சியில கூடுதலாக மருத்துவர்களும் செவிலியர்களும் போட வேண்டிய தான் இருக்கு இந்த நதியாண்டில் மிக அமைச்சரவர்கள் அது அனைத்துமே வந்து பூர்த்தி செய்யறதா சொல்லியிருக்கிறாங்க கண்டிப்பாக இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அந்த பணிகள் மேற்கொள்ளப்படும் அது கணக்கெடுத்து சொல்றேன் இல்ல வேகன்சி மருத்துவத்துறை சார்ந்த பொறுக்க செவிலியர்கள் மருத்துவர்கள் அதுக்கப்புறமா வந்து பார்மசிஸ்ட் இந்த மாதிரி பல்வேறு கேடர்ல வந்து வேகன்சிஸ் இருக்கு ஒரு ஒரு கேடர்ல ஒரு ஒரு நம்பர் எண்ணிக்கை வந்து டிஃப்ரென்சியேட் ஆகும் ஸோ அது எல்லாத்தையுமே வந்து ஃபில் பண்ணுறது தான் மிக அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்காங்க இந்த நிதியாண்டில் கண்டிப்பாக அதை பண்ணுவாங்க